Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் நிவாரண நிதியில் மோசடி இல்லை, வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்கிறார் அரசாங்க அதிபர். உலக அறுவை சிகிச்சை அமையத்தின் தலைவராக ஈழத்தமிழர் நியமனம், சிங்கப்பூரில் பதவியேற்பு. பலம் பொருந்திய நாடுகளின் உதவிகள் போதுமானது அல்ல, இலங்கையை மிகவும் இழிவாக கருதுவதாகவும் விசனம். இலங்கையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அனர்த்த நிவாரண வைத்திய குழுக்கள் துரித கதியில் மீட்புப் பணிகளும். திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டம், இந்து முன்னணி மாநில தலைவர் அறிவிப்பு. உக்ரைன் ஜனாதிபதியின் விமான பாதையை கண்காணித்த ஆளில்லா விமானங்கள் இடைமறிக்கும் முயற்சி எனவும் தெரிவிப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற கொடுப்பனவில் எந்தவிதமான ஊழல்களும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறாது என யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட முப்பத்து ஆறு கோடியே பதினான்கு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் நிதி தொடர்பில் சமூக வலைத்தளங்களில் பரவும் சந்தேகங்களை வெளியிட்டுள்ள நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிதி சரியான முறையிலே அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்ட பின்னர் மேலதிகமாக எங்களுக்கு அந்த நிதி ஒதுக்கீடு இருக்குமாக இருந்தால் அந்த நிதி ஒதுக்கீடு மீள அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு எம்மால் அனுப்பி வைக்கப்படும். ஆகவே பிரதேச செயலாளர்கள் தற்போது இந்த கிடைக்கப்பட்டிருக்கின்ற கடிதங்கள் சுற்றறிக்கைகளுக்கு அமைவாக தங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற பயனாளிகளை உரிய படிவங்களை நிரப்புவதன் மூலம் சரியான பயனாளிகளை அடையாளம் காணுகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே ஏழு தசம் ஒன்பது வீதமானவர்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டம் வடக்கு மாகாணத்தினுடைய ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது சனத்தொகையை மிக அதிக அளவிலே கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இத்தகைய பாதிப்பின் போது எங்களுடைய மாவட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தசம் ஆறு மில்லியன் ரூபாவாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலே இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட போது எங்களுடைய மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலகத்தினுடைய அனைத்து தர உத்தியோகத்தர்களும் இந்த செயற்பாடுகளிலே இரவு பகல் பாராது மிக அர்ப்பணிப்போடு இந்த மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை உரிய முறையிலே மீண்டெழுந்து அவர்களை சரியான வழிகாட்டுதலை வழங்குவதற்காக இரவு பகல் பாராது அர்ப்பணிப்போடு செயற்பட்டிருக்கின்றார். உத்தியோகப்பற்ற உறுதிப்படுத்தப்படாத இவ்வாறான தகவல்களை வெளியிடுகின்ற போது இவ்வாறு கடமையாற்றுகின்ற அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் உண்மையிலே மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இந்த மாவட்டத்திலே நாங்கள் இவ்வளவு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்ற மக்களை அனைவரும் ஒன்றிணைந்து அவர்களை இந்த சரியான முறையிலே ஆற்றுப்படுத்துவதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றோம். பிரதேச செயலாளருக்கு இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதிப்பான குடும்பங்களை தெரிவு செய்கின்ற போது அந்த விவரங்களை கிராம அலுவலகங்களிலே பிரதேச செயலகங்களிலே காட்சிப்படுத்துமாறு அறிவித்திருக்கின்றோம். இத்தகைய கொடுப்பனவு நடைமுறைகளிலே எவ்விதமான முறைகேடுகளோ குளறுபடிகளோ ஊழல் சார்ந்த செயற்பாடுகளோ இடம்பெறுவதற்குரிய வாய்ப்பும் இல்லை. அவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்படுவதும் இல்லை. அவ்வாறு எந்த விதமான செயற்பாடுகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே முன்னெடுக்கப்படாது என்பதனை இந்த சந்தர்ப்பத்திலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உலக நாடுகளில் உள்ள அனைவரையும் இணைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேவை வழங்க வேண்டும் எனும் உயரிய நோக்கத்தை கொண்ட சர்வதேச சத்திர சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் புதிய தலைவராக பேராசிரியர் தவம் தம்பிப்பிள்ளை பொறுப்பேற்றுள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற நிகழ்வில் அவர் தன்னுடைய பதவியை பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் கைதடி மண்ணின் மைந்தனும் புனித பரியோவான் கல்லூரியின் பழைய மாணவரும் மருத்துவ உலகில் நன்கு அறியப்பட்டவருமான தவம் தம்பிப்பிள்ளை தற்போது அமெரிக்காவின் ஜான்போர்ட் மருத்துவமனையில் உறுப்பு மாற்று சத்திர சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வருகின்றார். அடிக்கடி இலங்கைக்கு வருகை தந்து பல்வேறு சுகாதார நலத்திட்டங்களுக்கு உதவி செய்து வருவதோடு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிறுநீரக மாற்று சிகிச்சை திட்டம் ஆரம்பிக்க காரணமான முக்கிய நபராக விளங்குகின்றார். அமெரிக்க மருத்துவ உதவி நிதியத்தின் உறுப்பினராக கடந்த இருபது ஆண்டுகளாக இலங்கையில் பல தொண்டு பணிகளில் ஈடுபட்டு பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றார். அமெரிக்க மருத்துவ உதவி நிதியம் இலங்கையில் பல்வேறு சுகாதார, கல்வி மற்றும் வலுவிழந்தவர்களுக்கு பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள் திட்டங்களை செயற்படுத்தி வருகின்றது. பேராசிரியர் தவம் தம்பிப்பிள்ளை சர்வதேச சத்திர சிகிச்சை நிபுணர்கள் அமையத்தின் உலக அமைப்பின் தலைவராக அறிமுகப்படுத்தப்பட்டதை காண்பது பெருமையும் மகிழ்ச்சியும் அளிப்பதாக தெரிவித்துள்ளனர்.
உலகின் பலம் பொருந்திய நாடுகள் இலங்கையை மிகவும் இழிவாக கருதுவதாகவே தென்படுகிறது என ஸ்ரீலங்காவின் முன்னாள் நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்நோக்கிய இயற்கை பேரனர்த்தம் காரணமாக பாரியளவு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த பாதிப்புகள் தொடர்பில் இலங்கைக்கு கிடைக்கப்பெற்ற உதவிகளை கருத்தில் கொள்ளும் போது இந்த நிலைமையை புரிந்து கொள்ள முடிவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா இரண்டு மில்லியன் டாலர்களையும் இங்கிலாந்து எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் டாலர்களையும் உதவியாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த உதவித்தொகைகளின் மூலம் இலங்கையை அந்த நாடுகள் எவ்வளவு இழிவாக கருதுகின்றன என்பது வெளிப்படுவதாக முன்னாள் நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு ஒன்று உதவிகள் வழங்கப்படும் போது அதனை குறைத்து மதிப்பிடும் உரிமை கிடையாது என்ற போதிலும் மாலைதீவு மக்கள் ஒரு மில்லியன் டாலர்களை வழங்குவதாக அறிவித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். மாலைதீவுடன் ஒப்பீடு செய்யும் போது பலம் பொருந்திய நாடுகளின் உதவித்தொகை அறிவிப்புகள் மிகவும் குறைவானதாக காணப்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களுடன் இவ்வாறான அனர்த்தங்களின் போதும் பலம் பொருந்திய நாடுகள் வழங்கும் உதவிகளை ஒப்பீடு செய்தால் அந்த நாடுகளும் பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருவது தெளிவாகின்றது என விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அனர்த்த நிலைமை காரணமாக நிவாரணம் வழங்குவதற்காக நாடு முழுவதிலும் ஐநூற்று நான்கு அனர்த்த நிவாரண மருத்துவ குழுக்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தெரிவித்துள்ளது. சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் சுரக் அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் பதிலளிப்பு பிரிவின் ஒருங்கிணைப்பில் இந்த நிவாரண குழுக்கள் தற்பொழுது நாடு முழுவதும் இயங்கி வருகின்றன.
இலங்கை முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரத்து நாற்பத்தொரு பாதுகாப்பு நிலையங்களை மையமாக வைத்து இந்த மருத்துவ குழுக்கள் தமது சேவைகளை வழங்கி வருவதாக சுகாதார அமைச்சின் வைத்திய சேவைகள் பிரதிபணிப்பாளர் நாயகமும் அனர்த்த முகாமைத்துவ தேசிய இணைப்பாளருமான விசேட வைத்திய நிபுணர் சமித்தி சமரக்கோன் தெரிவித்தார். அத்துடன் ஏனைய அனைத்து உதவி நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படும் மருத்துவ குழுக்கள் பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியுள்ள மக்களின் தொன்னூற்றெட்டு தசம் மூன்று சதவீதமானோரை பரிசோதித்து முடித்துள்ளதாகவும் தேவைக்கேற்ப மருந்துகளை வழங்கி மேலதிக சிகிச்சை தேவைப்படுவோரை உரிய வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களுக்கு பரிந்துரைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது தவிர குறிப்பிட்ட இடங்கள் அல்லது கிராமங்களுக்கு மேலும் மருத்துவ குழுக்கள் தேவைப்படின் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ மற்றும் பதிலளிப்பு பிரிவின் அவசர தொலைபேசி இலக்கமான ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறிற்கு இருபத்தி நான்கு மணித்தியாலமும் அழைக்க முடியும் எனவும் விசேட வைத்திய நிபுணர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
டிட்வா புயலினால் ஏற்பட்ட சமீபத்திய பேரழிவில் சிலாபத்தில் மூன்று முக்கிய மருத்துவமனைகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளன. சுமார் நூறு சிறிய மருத்துவமனைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சிலாபம் அடிப்படை மருத்துவமனை, மகியங்கனை மற்றும் பத்தேகம மருத்துவமனைகள் பெரும் சேதத்திற்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சிலாபம் மருத்துவமனை அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்குள்ள சிடி ஸ்கேன் இயந்திரம் உட்பட முக்கிய மருத்துவ உபகரணங்கள் சேதமடைந்ததாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது அங்கு பகல் நேர வெளி நோயாளி சேவைகள் மற்றும் அவசர சிகிச்சை மட்டுமே வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வத்தேகம மகியங்கன மருத்துவமனைகளும் சேதமடைந்த நிலையில் வத்தேகம மருத்துவமனையில் இருந்த அனைத்து நோயாளிகளும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனைகளில் உள்ள உபகரணங்களில் எதை மீட்கலாம் என்பதை கணக்கிட மதிப்பீட்டு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மொத்த சேதத்திற்கு இதுவரை முழுமையான நிதியியல் மதிப்பீடு செய்யப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் உலக சுகாதார நிறுவனம் இந்த அவசர நேரத்தில் தேசிய சுகாதார மேம்பாட்டு நிதியத்திற்கு ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் வழங்கியுள்ளது. பேரழிவுக்கு பின்னர் நலன்புரி மையங்களில் தங்கியிருக்கும் மக்களின் சுகாதார தேவைகளை தொடர்ந்து மதிப்பிட்டு அவற்றை பூர்த்தி செய்ய சுகாதார அதிகாரிகள் பணி செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
டித்வா சூறாவளிக்கு கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு முன்னதாகவே எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் அரசாங்கம் வானிலை ஆய்வு அதிகாரிகளை குறை கூறுவதாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
வங்காள விரிகுடாவின் முன்னேற்றங்கள் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சூறாவளி உருவாகும் சாத்தியக்கூறுகள் குறித்தும் வானிலை ஆய்வுத்துறை நவம்பர் பதினோராம் தேதி ஊடகங்கள் மூலம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் பாதகமான வானிலை தோன்றுவதற்கு முன்பே வானிலை ஆய்வுத்துறை, பேரிடர் மேலாண்மை மையம் மற்றும் தேசிய கட்டடம் மற்றும் ஆராய்ச்சி அமைப்பு ஆகியவை எச்சரிக்கைகளை வெளியிட்டதாக பிரேமதாச குறிப்பிட்டார். நிவாரண விநியோகம் வெளிப்படையானதாகவும் அரசியல் செல்வாக்கு இல்லாததாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத்தை விரைவுபடுத்துவதை அவசர நிலையை அறிவிக்க வேண்டுமென்ற எதிர்க்கட்சியின் அழைப்பு ஊடக செய்திகளை அடக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை என்றும் ஊடகங்களை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக பயனுள்ள நிவாரணத்தில் கவனம் செலுத்துமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது ஒரு சுற்றுலா பயணியேனும் பாதிக்கப்படவில்லை எனவும் முன்னர் அணுக முடியாத பகுதிகளையும் இப்போது அடைய முடிந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சில் இலங்கைக்கான ராஜதந்திர சமூகத்தினுடனான விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் நாளை போராட்டம் நடத்தவுள்ளதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிவித்துள்ளார். திருப்பரங்குன்று மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பான விடயத்தில் மேன்முறையீடு என்ற பெயரில் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மத சார்பற்ற அரசு என்றால் தீபம் ஏற்ற அனுமதி அளித்திருக்க வேண்டும். அனுமதி மறுக்கப்பட்டால் தமிழகம் முழுவதும் நாளைய தினம் போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளதாகவும் இந்து முன்னணி மாநில தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். அயர்லாந்து சென்ற உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் விமான பாதையை ஐந்து ட்ரோன்கள் ரகசியமாக கண்காணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை அயர்லாந்தின் கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நேட்டோ எனப்படும் சர்வதேச நாடுகளின் ராணுவ கூட்டமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் போரை ஆரம்பித்தது. நான்கு ஆண்டுகளை நெருங்கும் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடும் முயற்சிகளை மேற்கொண்டார். இந்த நிலையில் இருபத்தெட்டு அம்சங்களை கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முன்மொழிந்தும் போர் முடிவடையவில்லை. உக்ரைனின் முக்கிய நகரங்களை ரஷ்யா கோரிய நிலையில் இதனால் இந்த ஒப்பந்தத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. இதனிடையே அரசு முறை பயணமாக ஜெலன்ஸ்கி விமானம் மூலமாக அயர்லாந்து சென்றிருந்தார். இதன்போது அவரது விமான பாதையை ஐந்து ட்ரோன்கள் ரகசியமாக கண்காணித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அயர்லாந்து கடற்படை உறுதி செய்துள்ளதுடன் விமான பாதையை இடைமறிக்கும் முயற்சியாக இந்த ட்ரோன்களை அனுப்பியிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. கடந்த சில தினங்களாக ஐரோப்பா நாடுகளை ட்ரோன்கள் அச்சுறுத்தி வந்த நிலையில் இது ரஷ்யாவின் வேலையாகத்தான் இருக்கும் என்று உலக நாடுகளின் தலைவர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த சூழலில் ஜெலன்ஸ்கி அயர்லாந்து சென்ற நிலையில் அங்கும் ட்ரோன்கள் மூலம் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் நிவாரண நிதியில் மோசடி இல்லை, வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்கிறார் அரசாங்க அதிபர். உலக அறுவை சிகிச்சை அமையத்தின் தலைவராக ஈழத்தமிழர் நியமனம், சிங்கப்பூரில் பதவியேற்பு. பலம் பொருந்திய நாடுகளின் உதவிகள் போதுமானது அல்ல, இலங்கையை மிகவும் இழிவாக கருதுவதாகவும் விசனம். இலங்கையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அனர்த்த நிவாரண வைத்திய குழுக்கள் துரித கதியில் மீட்புப் பணிகளும். திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டம், இந்து முன்னணி மாநில தலைவர் அறிவிப்பு. உக்ரைன் ஜனாதிபதியின் விமான பாதையை கண்காணித்த ஆளில்லா விமானங்கள் இடைமறிக்கும் முயற்சி எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.